ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்பவும் பிடிச்ச ஸ்நாக்ஸுக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு டொமேட்டோ சாஸ் தான் செய்ய போகிறேன். இது வந்து செய்யறது ரொம்ப ஈஸிங்க. ஒரு 2-3 பொருள் மட்டும் இருந்தால் போதும், அதை வச்சு நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி இது கூட குழந்தைங்க தொட்டு சாப்பிட்றாங்க. வடை, பஜ்ஜி, ஸ்நாக்ஸு, சிப்ஸு இந்த மாதிரி இதுக்கும் நம்ம வந்து தொட்டுக்கலாம். வாங்க இது எப்படி செய்யுதுன்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்க்கலாம். நான் வந்து 1 கிலோ தக்காளி இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு ஒரு நாலாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த நடுவில் அந்த இது இருக்கும் பாருங்கள், அந்த அது என்னது கண்ணு மாதிரி இருக்கும்ல, அதையெல்லாம் நான் எடுத்துட்டேன். நான் இங்கே பாருங்க, அதெல்லாம் எடுத்துகிட்டு தான் நான் கட் பண்ணியிருக்கிறேன். ஒரு நாலாக கட் பண்ணால் போதும். இதை நம்ம வந்து வேக வைக்க தான் போகிறோம். இது கூட வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டிருக்கிறேன். ஒரு 7-8 சின்ன வெங்காயம், ஒரு 4 பல்லு பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி, ஒரு 3/4 கப்பு சர்க்கரை. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா போட்டு குக்கரில் வேக வைக்கணும். குக்கரில் வந்து ஒரு 4-5 விசில் விட்டு நம்ம வேக விட்டு எடுத்து ஆற வச்சு தான் அரைக்கணும். மிக்சியில் அரைக்கணும். மிக்சியில் அரைச்சிட்டு நம்ம வடிகட்டணும். இதை வந்து 4-5 விசில் விட்டு எடுத்துகிட்டு வரேன். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நான் குக்கரில் போட்டேன். இதில் நீங்கள் வந்து தண்ணியே ஊற்றக்கூடாது, தண்ணி ஊற்றாமல் தான் அரைக்கணும். இது வந்து தக்காளிலேயே தண்ணி வரும், சர்க்கரையும் போட்டிருக்கோம், அதனால் வந்து அதிலே தண்ணி வந்துடும். இது வந்து ஒரு 4-5 விசில் வச்சு நம்ம எடுத்துகிட்டு ஆற வச்சு நம்ம மிக்சியில் அரைக்கணும். அரைக்கும்போது 2-3 பொருளெல்லாம் போடணும். அது என்னன்ட்டு அது ஆறினோடனே நான் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இதுலேருந்து நான் வந்து தண்ணி வந்து கொஞ்சம் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த தண்ணி வந்து நம்ம வேஸ்ட்டு பண்ண வேண்டாம், நம்ம வந்து இதில் செய்யும்போது ஊற்றிக்கணும். இப்போ இது கூட வந்து நான் வந்து 2-3 பொருள் போட்டு அரைக்கணும். இதுக்கு வந்து 1 ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு 1/4 கப்பு வினிகர். இப்போ இது வந்து நம்ம அரைச்சிட்டு வரணும். அரைச்சிட்டு வந்துட்டு வடிகட்டிக்கிட்டு அடுத்து நம்ம என்ன செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். அரைச்சிட்டு வந்துட்டு நான் எதில் செய்யணும் அதுலேயே வடிகட்டிட்டேன். இப்போ இந்த மாதிரி திப்பிலாம் இருக்குது பாருங்கள், திப்பிலாம் இருக்குது. இந்த திப்பியெல்லாம் நமக்கு வேண்டாம். நீங்கள் வடிகட்ட வேண்டான்னா அப்படியே வச்சுக்கலாம். ஆனால் அதெல்லாம் வடிகட்டினா தான் சாஸுமாக இருக்கும். இப்போ வந்து நான் வந்து எடுத்து வச்சுக்கிறேன் பாருங்கள் தண்ணி. இந்த தண்ணியை வந்து இதுலேயே நான் ஊற்றிடுறேன். ஏன்னா இதுலேயே அந்த தக்காளியோட விதையெல்லாம் இருக்கும்ல, நான் இதையும் வடிகட்டிட்டு இதை அடுப்பில் வச்சு நல்லா கிளற வேண்டியதான். நீங்கள் ஒரு தடவை டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க, எவ்வளோ இருக்குது, உப்பு, அந்த இனிப்பு, காரம்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் இனிப்பு வேணால் போட்டுக்கோங்க, காரம் வேணாலும் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். 1 கிலோ தக்காளி தான் எடுத்துருக்கிறேன். எனக்கு எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் கிளறுனாக்கா இன்னும் கொஞ்சம் நல்லா வந்துடும், நிறைய வந்துடும். இது நம்ம சும்மா இருக்கும்போது, டைம் இருக்கும்போது, தக்காளி விலை கம்மியாக இருக்கும்போது நம்ம இதுமாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டாக்கா நம்ம வெளியிலலாம் வாங்க வேண்டியதே இல்லை. அடியில் இப்படி சுரண்டி விட்டுக்கோங்க.
இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் வடிகட்டிட்டேன். இப்போ நான் டேஸ்ட் பார்த்தேன், எனக்கு சர்க்கரை பத்தலை. நான் வந்து இன்னொரு 2 ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கிறேன். ரிஸ்க்காக தான் போட்டுக்கணும். நான் வந்து மிளகாத்தூள் போட்டிருக்கிறேன். நீங்கள் வந்து மிளகா கூட போட்டுக்கோங்க. காஷ்மீர் மிளகா இருந்தால் கூட போட்டுக்கோங்க. இப்போ வந்து அடுப்பற்ற வச்சுக்கலாம். இப்போ இது வந்து கை விடாமல் ஒரு கெட்டியாக வர வரைக்கும் கிளறிட்டே இருங்க. நல்லா கெட்டியாக இருந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா கிளறிட்டே இருக்கிறேன். நான் வந்து ஒரு 5 நிமிஷம் தான் கிளறினேன். இது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டிருக்கனால சீக்கிரமாக கெட்டியாயிரும். இது வந்து எப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணுறது, கொதிச்சுட்டே இருக்குது, நம்ம கிளறிட்டே இருக்கிறோமே அப்படின்னு நினச்சிங்கனாக்கா இந்த மாதிரி நல்லா கிளறிட்டு கொஞ்சம் கெட்டியாக வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி எடுத்துகிட்டு இந்த மாதிரி கோடு போட்டு பாருங்கள். கோடு போட்டிங்கன்னா அப்படியே நிற்கணும். இந்த பக்கம் அந்த பக்கம் வலியக்கூடாது, அப்படியே நிற்கணும். இதுதான் பதம். இப்போ நான் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். இது செய்யறது ரொம்ப ஈஸிங்க. நம்ம வந்து தக்காளி விலை கம்மியாக இருக்கும்போது நம்ம சமையல் பண்ணும்போது சைடில் இதையும் ஒரு பக்கம் வச்சு செஞ்சுக்கிட்டே இருங்க. சீக்கிரமாக ஆயிரும். 5 நிமிஷம் நம்ம வந்து அது வேக வைக்கிறோம், வடிகட்டி அரைக்கிறோம், அரைச்சிட்டு வடிகட்டுறோம். அப்புறம் இது போட்டு நல்லா கிளறிட்டே இருக்கிறோம். ஒரு 5 நிமிஷம் கிளறினாக்கா இது வந்து ரெடி ஆயிரும். நீங்கள் வந்து இதை செஞ்சு வச்சுட்டு கொஞ்சம் ஆறினோடனே ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டிங்கனாக்கா குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு டொமேட்டோ கெச்சப்னால் ரொம்ப பிடிக்கும். எதில் வேணால் வச்சு அவங்க சாப்பிடுவாங்க. இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டேன். உங்களுக்கு இன்னொரு தடவை கோடு போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இது எனக்கு 5 நிமிஷம் தான் ஆச்சு. இருங்க, க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே இருக்குது பாருங்கள். கொஞ்சம் கூட வலியவும் இல்லை, ஒன்றும் இல்லை, அப்படியே இருக்குது. இப்போ இதை நான் வந்து ஆற வச்சுட்டு எந்த பாட்டிலில் போடுறேன்ட்டு காமிக்கிறேன். அவ்வளவுதாங்க, அருமையான ஒரு டொமேட்டோ கெச்சப்பு தக்காளி சாஸ் வீட்டிலேயே நம்ம செஞ்சிட்டோம். நான் வந்து 1 கிலோ தக்காளிக்கு எனக்கு நிறைய வந்துருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி இதே அளவுகளோடு செய்யுங்க. ரொம்ப சூப்பராக நல்லா இருக்குது. நம்ம வந்து இது தனியாக தான் செய்யணுன்ட்டு இல்லை. நம்ம வந்து சமையல் பண்ணும்போது சைட்லேயே இது ஒரு வேலையை செஞ்சோம்னா சீக்கிரமாக ஒரு 15-20 நிமிஷத்துலேயே நம்ம இதை முடிச்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோவில் நீங்களும் பார்த்து அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.